எல்லோருக்கும் வணக்கம். அனுமாருக்கு வெற்றிலை மாலை சாத்தப்படுவது ஏன்? அதை இந்த சுவாரஸ்யமான கதை மூலம் அறியலாம். ராமரின் தூதுவராக அனுமார் இலங்கைக்கு சென்றார். அங்கே அசோக வனத்தில் சீதா பிராட்டியை கண்டார். ராமரை பற்றிய விவரங்களை கூறினார். ராமரின் கணையாழியை சீதாதேவியிடம் கொடுத்தார். சீதாதேவியிடம் இருந்து சூடாமணியை பெற்றுக்கொண்டார். அன்னையிடம் விடைபெறும் சமயம் அனுமாரை ஆசிர்வதிக்க எண்ணினார் சீதாதேவி. அப்போது சீதாதேவியின் பக்கத்தில் வெற்றிலை கொடியின் இலைகள் இருந்தது. வெற்றிலை கொடியின் இலைகளை பறித்து அனுமாரின் தலையில் புஷ்ப அச்சதை போல் போட்டு ஆசீர்வாதம் செய்து வழி அனுப்பினார். இதனால் அன்னையின் நினைவாகவே அனுமாருக்கு வெற்றிலை மாலை சாத்தப்படுகிறது. இன்றும் அனுமாரின் கோவில்களில் நாம் வெற்றிலை மாலை சாத்தி அனுமாரின் ஸ்லோகத்தை சொல்லுவோம்.
புத்திர்பலம் யசோ தைரியம் நிர்பயத்வமரோகதா அஜாட்யம் வாக்படுத்வம் ச அனுமத்ஸ்மரணாத் பவேத்.
இந்த ஸ்லோகம் அனுமாரை வணங்குவதால் கிடைக்கும் பலன்களை சொல்லக்கூடியது. இந்த ஸ்லோகத்தை பொருளுணர்ந்து சொன்னாலே போதும், ஒரு விதமான மனவலிமை நமக்கு கிடைக்கும். அதை நம்மால் உணர முடியும். நல்லவை செய்வதற்கு எவையெல்லாம் தேவையோ அவையெல்லாம் அனுமாரை நினைப்பதால் கிடைக்கும். புத்திர் பலம் அறிவில் வலிமை, யசோ என்றால் புகழ், தைரியம் என்றால் துணிவு, நிர்பயத்வம் பயமின்மை, அரோகதா என்றால் நோயின்மை, அஜாட்யம் ஊக்கம், வாக்படுத்வம் ச பேச்சு வலிமை இவையெல்லாம் அனுமத் ஸ்மரணாத் பவேத் அனுமாரை நினைப்பதால் பிறக்கின்றன. அறிவு கூர்மை, புகழ், துணிவு, பயமின்மை, நோயின்மை, ஊக்கம், பேச்சுத்திறன் போன்றவை அனுமாரை நினைத்தவுடன் கிடைக்கும் என்கிறது இந்த ஸ்லோகம். நாமும் அனுமாரை நினைத்து இந்த ஸ்லோகத்தை சொல்லி அவர் பக்தி செய்தபடி நாமும் ராமரின் மீது பக்தி செலுத்தி வந்தால் நிச்சயம் பகவானின் அனுகிரகம் கிடைக்கும்.
புத்திர்பலம் யசோ தைரியம் நிர்பயத்வமரோகதா அஜாட்யம் வாக்படுத்வம் ச அனுமத்ஸ்மரணாத் பவேத்.